தனுசு ராசி நேர்களுக்கு குரு ராசி பரிவர்த்தனம் எப்படி இருக்கும்? ராசியாதிபதி குரு பகவான், சுகாதிபதி குரு பகவான் ஏழாம் பாவத்துக்கு வருகிறார். அதனால் நன்மையே நடக்கும், தீமை இருக்காது, பிரச்சனைகள் குறையும், சந்தோஷமாக இருப்பீர்கள். குருவின் பார்வை 11வது பாவத்துக்கு ராசி அதிபதி ராசிக்கு, அதாவது லக்னத்துக்குன்னு சொல்லலாம், ராசிக்குன்னு சொல்லலாம், இருக்கு. அதனால் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தைரியமாக வாழ்வீர்கள், நல்லா சம்பாதிப்பீர்கள், தைரியமாக பேசுவீர்கள், வீட்டில் உங்கள் அண்ணன் தம்பிகள் உங்களை மதிப்பார்கள் என்று சொல்லலாம். மூன்றாம் பாவத்துக்கும் பார்வை இருக்கு. நீங்கள் வெளிநாட்டு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு பேர் புகழ் பதவி உயர்வு இருக்கின்றது என்று சொல்லலாம். தைரியமாக பேசுகிறவர்கள் தனுசு ராசிக்காரர்கள், தைரியமானவர்கள். அதனால் நன்மையே நடக்கும், பிரச்சனைகள் கம்மியாக இருக்கும். வேலைக்கு செல்ற ஆண் பெண்களுக்கு புது வாய்ப்புகள் உருவாகும். அதனால் பதவி உயர்வும் என்று சொல்லலாம். உள்நாட்டு வியாபாரிகளுக்கு கண்டிப்பாக புது புது லாபங்கள் ஏற்படுத்தும். ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் இந்த நேரம், ஏன்னா சனி நாள் ஃபேக்ட்ரி ஓனர்ஸுக்கு ஆஃப்டர் ரிப்பேர் அல்லது மிஷின் மாத்திர பிற்பாடு நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள் என்று சொல்லலாம். நீங்கள் படிக்கிறீங்கன்னா நல்ல லாபம் இருக்குது, நல்லா படிப்பீங்க, நல்ல ரிசல்ட் வருது என்று சொல்லலாம். அரசியலில் சுமாரான நல்ல காலம் என்று சொல்லலாம். கலைஞர்களுக்கு நல்ல காலம்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கிற ஆண் பெண்களுக்கு நோய் நொடிகள் குறையும், பிரச்சனைகள் குறையும் என்று சொல்லலாம். விவசாயிகளுக்கு சந்தோஷமான காலம் என்று சொல்லுவேன். என பரிகாரம் செய்ய வேண்டும்.
பரிகாரம்.
தினமும் பகவான் சூரியனை பூஜை செய்ய வேண்டும், பகவான் சிவனை பூஜை செய்ய வேண்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை சார் குரு ராசி வரும். ஆமாப்பா, குரு ராசி பரிவர்த்தனை தான். ஆனால் என்ன பிரச்சனை, அதுதான் பரிகாரம். சனிக்கிழமை சனிக்கிழமை அரச மரத்துக்கு தீபம் ஏற்றி கொண்டு வந்தால் சூரியன் மறைகிற நேரத்தில் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.